உத்திரமேரூர் அருகே பாரதிய ஜனதா கட்சி மாநில விவசாய அணி சார்பில் பொங்கல் விழா மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா விமர்சையாக நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் ஒன்றியத்துக்கு உட்பட்ட பாலேஸ்வரம் கிராமம் அருகே உள்ள தனியார் வேளாண்மை பண்ணையில் தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி மாநில விவசாய அணி சார்பில் காஞ்சிபுரம் மாவட்ட விவசாய அணி தலைவர் மே. பிரபாகரன் தலைமையிலும் மாவட்ட விவசாய அணி துணைத் தலைவர் ஏழுமலை, ராஜ்குமார், லோகேந்திரன் ஆகியோர் முன்னிலையிலும் பொங்கல் விழா மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி விமர்சையாக நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக பாஜக விவசாய அணி மாநில பொதுச் செயலாளர் ரவிச்சந்திரன், மாநில துணைத் தலைவர் பிரகாஷ், மாநில செயலாளர் ராமலிங்கம் உள்ளிட்டோர் பங்கேற்று பாரம்பரியமாக நடைபெற்று வரும் பொங்கல் விழா மற்றும் விவசாயம் சார்ந்த பணிகள் குறித்து பொதுமக்கள் மற்றும் பாஜக நிர்வாகிகளிடையே எடுத்துரைத்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். பின்னர் அனைவரும் ஒன்று கூடி பானையில் பொங்கல் வைத்து சூரியனை வணங்கி மாடுகளுக்கு பூஜை செய்து பானையில் பொங்கல் பொங்கி எழும்போது பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல் என உற்சாகமாக பொங்கல் விழாவை கொண்டாடினர். அதைத் தொடர்ந்து பெண்களுக்கு புதிய புடவை, கரும்பு, பாரம்பரிய அரிசி மற்றும் ஆண்களுக்கு புதிய ஷர்ட், கரும்பு, பாரம்பரிய அரிசி அடங்கிய தொகுப்பு வழங்கப்பட்டது. மேலும் பொங்கல் விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் உணவு பரிமாறப்பட்டது. இதில் பாஜக மாநில மாவட்ட விவசாய அணி நிர்வாகிகள் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.